ஃபர்ஸ்ட் இந்த கேள்விங்களுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும், ஃபுல் ஸ்டாப் வைக்கணும். ஏன் உன் குழந்தை வளரவே மாட்டேங்கிறான்? போன விசேஷத்துல பார்த்த மாதிரியே இந்த விசேஷத்துலயும் இருக்கான். குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்குறியா இல்லையா? டாக்டர்கிட்ட காமிக்கிறியா ஒழுங்கா? ஏன் இவ்வளோ ஒல்லியா இருக்கான் உன் குழந்தை மட்டும்? குழந்தை கொடுக்காம நீயே சாப்பிட்றியா? இந்த மாதிரியான கேள்விகளுக்கெல்லாம் ஃபுல் ஸ்டாப் வைப்போம். என்ன சாப்பிட்டா குழந்தையோடைய வெயிட்டை இன்க்ரீஸ் பண்றது, அதை பத்தி ஃபுல்லா பேச போறேன். ஃபர்ஸ்ட் நம்ம கிட்ட இருக்கிற நம்பிக்கைகளை உடைச்செரிப்போம். நான் என் குழந்தைக்கு நிறைய ஃப்ரூட்ஸ் தரேன், வெஜிடபிள்ஸ் தரேன், ஆனாலும் வெயிட் போட மாட்டேங்கிறான். ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ் தந்தா வெயிட் போடாது. ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ் தரனால விட்டமின்ஸ் நிறைய வரும், மினரல்ஸ் நிறைய வரும். அது குழந்தையுடைய இன்டெலிஜென்ஸு, மெமரி, பாடியுடைய ஃபங்க்ஷன், இதுக்கு தான் ஹெல்ப் பண்ணும். அது கட்டாயம் கொடுக்கணும். ஆனா அதனால வெயிட் போடும்னு நினைச்சீங்கன்னா அது தப்பு. இன்ஃபேக்ட் நிறைய ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் கொடுக்க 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 மற்ற பொருள் கொடுக்காம விட்டீங்கன்னா ஒல்லியாக தான் செய்வாங்க. ஸோ ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ் கொடுத்தா போதும், தினம் ரெண்டு ஃப்ரூட்டு மூணு ஃப்ரூட்டுன்னு மாத்தி மாத்தி ஃப்ரூட் ஜூஸா அடிச்சு கொடுத்தா போதும் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. அதே மாதிரிதான் குழந்தைங்க நான்வெஜ் பண்ணோம்னா குழம்புல வச்சது வேக வச்சதெல்லாம் சாப்பிட மாட்டேங்கிறாங்க டாக்டர். வறுத்ததாவே கேட்கறான், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவா கேட்கறான், சிக்கன் ஃப்ரை மாதிரி கேட்கறான், ஃபிஷ் கூட வறுவலா பண்ணி தான் சாப்பிட்றான். என்ன ஒத்துக்குமா? இப்படி எல்லாம் நிறைய டவுட்ஸ் நிறைய பேரண்ட்ஸ்க்கு இருக்கும். ஆக்சுவலி சின்ன குழந்தைங்களுக்கு கொழுப்பு சத்து தேவைப்படும், ஆக்சுவலி அவசியமான ஒண்ணு. ஸோ குழம்புல பண்றதை விட வேக வச்சு சமைக்கிறத விட வறுவலா கொடுத்தா இன்ஃபேக்ட் நல்லதுதான். குழந்தைகளுடைய வளரும் பிரெயினுக்கு ஆக்சுவலி ஃபேட் தேவைப்படும். ஃபேட் தான் பல நர்வ் குரோத் ஃபேக்டர்ஸை உருவாக்குறதுக்கு ஹெல்ப் பண்ணும். பல ஹார்மோன்ஸ், என்சைம்ஸ் உடைய செயல்பாட்டுக்கு, ஃபங்க்ஷனுக்கு தேவைப்படும். ஸோ குழந்தைங்க குழம்புல வேக வச்சாதான் சாப்பிட்றானுங்க, சாப்பிடணும்னு இல்லை, வறுத்தது கொடுத்தாலும் தப்பு கிடையாது. ஸோ இந்த மாதிரி நிறைய காமன் மித்ஸை இந்த வீடியோல உடைக்க போறோம். தவறாம கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நாம் ஒரு பேலன்ஸ்டு டயட்டு கொடுத்துட்டு வந்தாலே குழந்தைங்க ஆட்டோமேட்டிக்கா வெயிட் கெயின் வருவாங்க. குழந்தைங்களை முக்கியமான ரூல் என்னன்னா, குழந்தைங்களை ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது, குழந்தைங்களை வச்சு திணிக்க கூடாது. குழந்தைங்க சாப்பிட்றதையே இன்ஃபேக்ட் அவங்க கம்மியா சாப்பிட்டாலும் அதை எப்படி எனர்ஜி டென்ஸா, எப்படி கலோரி டென்ஸா மாத்தணும் அப்படிங்கிற டிப்ஸ் தான் ரொம்ப முக்கியம். அவங்களுடைய வயிறோட கொள்ளளவு சின்னது, ஸோ அதிகமா குவான்டிட்டியை டம்ப் பண்ண முடியாது, ஆனா குவாலிட்டியா கொடுக்க முடியும். ஸோ கொடுக்குற அந்த கொஞ்ச நஞ்ச சாப்பாட்டையே இன்னும் எவ்வளவு தூரம் எனர்ஜியா பண்றது, அதுல அதுலதான் உங்க பவர் இருக்கு, அதுலதான் உங்க இன்டெலிஜென்ஸ் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ஃபுட்டை எப்படி எனர்ஜி டென்ஸா பாக்குறது. சாதாரணமா ஒரு இட்லியோ ஒரு தோசை சாப்பிடுதுன்னு வைங்களேன், அதுல ஒரு ஹண்ட்ரட் கலோரிஸ் கிடைக்கும். அதே அதுல ஒரு ஸ்பூன் நெய் விட்டு கொடுத்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் கலோரிஸ் கிடைக்கும். ஸோ ஒரு தோசையோட இடத்துல ரெண்டு தோசையோட எனர்ஜி கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி எனர்ஜி டென்ஸ் பண்றது தான் ரொம்ப முக்கியம். சாப்பாட்டுல எல்லாம் நெய், நல்லெண்ணெய் சேர்த்தி கொடுக்கறதுனால நல்லதுதான் நடக்கும். நாம நினைக்கிற மாதிரி சின்ன வயசுலயே நிறைய கொழுப்பு சத்து சாப்பிட்டா ரொம்ப தொப்பை போட்டுருவான், அப்படி கிடையாது. தொப்பை போடுறதுங்கிறது பிசிக்கல் ஆக்டிவிட்டி, விளையாட்டு இல்லாததுனால தானே ஒழிய குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் உணவுனால வராது. ஏன்னா குழந்தைங்களுக்கு மெட்டபாலிக் ரேட்டு, அதாவது அவங்க பாடியுடைய பாடியில நடத்துற ஃபங்க்ஷனுடைய ஸ்பீடு ரொம்ப அதிகம். அதனால கல்லும் கரையுங்கிற மாதிரியான வயசு தான் குழந்தைங்களுக்கு. நம்மள மாதிரி சற்று பெரிதானவங்களுக்கு தான் உணவு நிறைய சாப்பிடும் பொழுது கொழுப்பு போட்டுரும், வெயிட் போட்டுரும், ஒபேசிட்டி ஆயிரும். குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் நல்ல ஹெல்த்தி கொழுப்பு சத்து கொடுக்கும் பொழுது பிரச்சனை வராது. கெட்ட கொழுப்பு சேர்ந்தது டிரான்ஸ்பேட் தான் உடம்ப வெயிட் போட வைக்கும். ஸோ இதை நாம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அது மட்டும் இல்லாம நாம முக்கியமா என்னன்னு கொடுக்கணும், ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ் டம்ப் பண்றதை விட மிக முக்கியம் குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் புரோட்டீன். எல்லாருக்குமே பாடி பில்டிங்னா என்ன, புரோட்டீன்ங்கிறது தெரியும். ஸோ புரோட்டீன் ரிச் ஃபுட்டு நாம கொடுக்கணும். Actually one to two grams per K G அளவு குழந்தையுடைய தேவை இருக்கும். அது சாதாரணமா நம்ம ரெகுலரா கொடுத்துட்டு வர்ற பால்லையும் தினம் ரெண்டு டம்ளர் பால், ஒரு முட்டை, ஈவினிங் ஒரு கொண்ட கடலையோ பாசி பருப்போ ஏதாவது ஒரு தானியமோ நம்ம ஏதாவது ஒரு பருப்பு வகையோ ஏதாவது ஒரு பயிறு வகையோ நம்ம கொடுத்துட்டு வந்தாலே day to day requirement meet ஆயிரும். இதுல நான்வெஜ் சாப்பிட்டா இன்னும் பெஸ்ட். ஸோ வாரத்துல ரெண்டு அல்லது மூன்று தடவை நான்வெஜ் எடுத்துக்கிறதும் தினம் ஒரு எக் எடுத்துக்கிறதும் உங்க பாடியுடைய குழந்தையுடைய பாடியுடைய புரோட்டீன் ரெக்குயர்மெண்ட்டை கம்ப்ளீட்டா ஃபுல்ஃபில் பண்ணிடும். ஸோ புரோட்டீன் எதுல இருக்கு? நான் வெஜிடேரியன்ல நல்லா இருக்கு. முக்கியமா சிக்கன், மட்டன், ஃபிஷ் இதுல எல்லாம் நல்ல புரோட்டீன்ஸ் இருக்கு. இது தவிர வெஜிடேரியன் சோர்ஸ்ல என்ன நல்ல புரோட்டீன் இருக்குன்னு பாத்தீங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ்ல, நட்ஸ்ல நிறைய இருக்கு. ஸோ முந்திரி, பாதாம், பிஸ்தா இதுல எல்லாம் நிறைய நல்ல புரோட்டீன் இருக்கு. ஆனா இது மட்டும்தான் நல்ல புரோட்டீன் இருக்கான்னு பார்த்தா இல்ல. இதை விட வேர்க்கடலையும் இதுக்கு சமமான அளவு புரதச்சத்து இருக்கு. நிறைய பேரு காஸ்ட்லியா கிடைக்கிறனால முந்திரி, பாதாம், பிஸ்தா தான் உயர்ந்ததோ, அதுலதான் நியூட்ரிஷன் அதிகமோ அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலி அப்படி கிடையாது. வேர்க்கடலையில இதுக்கு சமமா நிறைய புரோட்டீன்ஸ் இருக்கு. பிளஸ் இது மட்டும் இல்லாம இன்னும் சில முக்கியமான மினரல்ஸ், நியூட்ரிஷன் அதுவும் நம்ம இந்தியன் சில்ட்ரனுக்கு ஏத்த மாதிரி வேர்க்கடலையில இருக்கு. ஸோ வேர்க்கடலையே தவறாம உங்க டயட்ல சேர்த்திக்கணும். அது சற்று பெரிய குழந்தைங்களா இருந்தா அட்லீஸ்ட் கடலை பருப்பி மாதிரியாவது ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு நம்ம கொடுக்கலாம். இல்லாட்டி கடலை சட்னி மாதிரி ஏதாவது பண்ணி குழந்தைகளுக்கு தொட்டு கொடுக்கலாம். சாப்பாடு கொடுக்கும் பொழுது இட்லி, தோசை இதெல்லாம் தொட்டு கொடுக்கும் பொழுது குழந்தைகளுக்கு அதுக்கு தேவையான புரோட்டீன் ரெக்குயர்மெண்ட் உள்ள போயிடும். இது தவிர கடலை உருண்டை மாதிரி நீங்களே வீட்டுல மாவா பண்ணி கடலை உருண்டை மாதிரி பிடிச்சு அதுல கொஞ்சம் வெல்லமும் சேர்த்து கொடுத்தீங்கன்னா அயர்ன், கால்சியம் எல்லாமே சேரும். So protein one third of the டயட்ல புரோட்டீன் இருக்கிற மாதிரி நீங்க பாத்துக்கோங்க. இது தவிர கார்போஹைட்ரேட்ஸ், மாவுச்சத்து, அது நம்ம குழந்தைங்களுக்கு எப்படியும் கிடைச்சிரும். ஏன்னா இட்லி, தோசை, சாதம், கோதுமையில பண்ற ரவை, சப்பாத்தி, இந்த மாதிரி ஐட்டம்ஸ்ல போதுமான அளவு கார்போஹைட்ரேட்ஸ் வந்துடும். பட் அதெல்லாம் முக்கியமானது நெய்யோ நல்லெண்ணையோ சேர்த்தி கொடுங்க. ஹெல்தி கொழுப்பு ஆக்சுவலி குழந்தைகளுக்கு ரொம்ப முக்கியம். அப்புறம் ஸ்டார்ச்சி வெஜிடபிள்ஸ் கொடுத்தா கொஞ்சம் நல்லா வெயிட் போடுவாங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா இது உருளைக்கிழங்கு, அதுல நிறைய ஸ்டார்ச் இருக்கு. அத ஆனா அதுல ஒரு டிப் முக்கியமானது என்னன்னா அதோட தோலோட சேர்த்து கொடுங்க. தோல்ல அதுக்குண்டான நிறைய ஃபைபர் சத்து இருக்கு. ஆக்சுவலி நம்ம டயட்லயும் நிறைய ஃபைபர் சேர்த்திக்கணும். ஸோ ஃபைபர் சேர்த்திக்க சேர்த்திக்க கட் ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகும். குடல் ஹெல்த், ஜீரண சக்தி நல்லா வேலை செஞ்சாலே நம்ம சாப்பிட்ற சாப்பாடு எல்லாம் ஒழுங்கா அப்சர்வ் ஆகும். சில நேரம் என்ன ஆகும், நிறைய நியூட்ரிஷன் கொடுத்துருப்போம், ஆனா உடம்பு அதை ஏத்துக்கிறது, அப்சர்வ் ஆகுறது கம்மியா இருக்கும். ஸோ இதுக்குதான் ஒரு எளிய டிப் என்னன்னா, சிம்பிள் டிப் என்னன்னா, ஃபைபரை உங்க டயட்ல இன்க்ளூட் பண்ணிக்கிறது. ஸோ கீரை அதுல ஹெல்ப் பண்ணும், காய்கறிகள், அந்த நார் சத்துள்ள காய்கறிகள், இதெல்லாம் கொடுக்கும் பொழுது அது இன்டைரக்டா மத்த மினரல்ஸ், மத்த ஃபுட்டு இதெல்லாத்தையும் அப்சர்வ் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இன்டைரக்டா வெயிட் கெயினுக்கு ஃபைபர் ஃபுட்டு ஹெல்ப் பண்ணும். இது தவிர சில ஸ்பெஷல் ஃபுட் இருக்கு, ஹெல்த் மிக்ஸ் பவுடர் மாதிரி, அப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸ் பவுடர் மாதிரி, இதெல்லாம் நீங்க ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாம். இனி வரும் வீடியோக்கள்ல அதை பத்தியும் நான் போடுறேன். சரி, குழந்தை ஒவ்வொரு மாசத்துலயும் எவ்வளவு எடை இருக்கணும், ஒவ்வொரு வயசுலயும் எவ்வளவு எடை இருக்கணுங்கிறதெல்லாம் ஏற்கனவே நான் வீடியோஸ் போட்டிருக்கேன், அதையும் தவறாம பாருங்க. சில நேரம் உங்க குழந்தை பாக்குறதுக்கு ஒல்லியா இருக்கலாம், ஆனா சரியான எடை இருக்கலாம், வெயிட் கரெக்டா இருக்கும், பாக்குறதுக்கு அந்த சப்பி ஃபீலா இல்லாம இருக்கலாம். சோ அதை பத்தி கவலைப்பட, குழந்தை எடை கரெக்டா தான் இருக்கு ஆனா ஒல்லியா இருந்தா அதை பத்தி துளி அளவும் கவலைப்பட வேண்டியதில்லை. இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. நம்ம வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.